1000 வருஷத்துக்கு முன்னாடி கிரேன் கிடையாது, லாரி கிடையாது, எந்த ஒரு நவீன மிஷினும் கிடையாது. ஆனா 216 அடி உயரத்துல 80 டன் எடையுள்ள ஒரு ஒற்றை கல்லை எப்படி தூக்கி வச்சாங்க? இன்னைக்கு இருக்கிற உலகத்தோட டாப் இன்ஜினியர்ஸ் எல்லாரும் தஞ்சை பெரிய கோவிலை பார்த்து ஒரு நிமிஷம் மிரண்டு போய் நிக்கிறாங்க. ஏன்னா 1.3 லட்சம் டன் எடையுள்ள கருங்கற்களை 100 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து எப்படி இங்க கொண்டு வந்தாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் அறிவியலால நிரூபிக்க முடியல. அதிர்ச்சியான விஷயம் என்ன தெரியுமா? எகிப்து பிரமிடுகளை விட ThanjaiPeriyaKovil கட்டுமானத்தில் இருக்கிற நுணுக்கங்கள் ரொம்பவே மர்மமானது. சில வெளிநாட்டு அறிஞர்கள் இதை பார்த்து இது மனிதர்களால் சாத்தியமில்லை, தமிழர்கள் ஏலியன் டெக்னாலஜியை பயன்படுத்தி இருக்கலாம்னு சொல்றாங்க. சிமெண்ட் இல்லாம, சுண்ணாம்பு இல்லாம, வெறும் கற்களை மட்டுமே ஒன்றோடொன்று பூட்டி 1000 வருஷமா ஒரு நிலநடுக்கத்துக்கு கூட அசையாம நிக்கிற இந்த பிரம்மாண்டத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த டார்க் சீக்ரெட்ஸ் என்ன? RajaRajaChola உலகத்துக்கே சவால் விட்ட அந்த ரகசிய தொழில்நுட்பம் என்ன? மர்மங்களின் உச்சக்கட்டமான தஞ்சை பெரிய கோவிலை பத்தி நீங்க இதுவரைக்கும் கேள்விப்படாத 15 மர்ம பக்கங்களை அவிழ்க்க போறோம். இது மேன் ஆஃப் மிஸ்ட்ரி தமிழின் பிரம்மாண்டத் தொடர், தஞ்சை தமிழர்களின் ஏலியன் டெக்னாலஜியா? இது போன்ற இன்னும் பல விடை தெரியாத மர்மங்கள், வரலாற்று ரகசியங்களை தெரிஞ்சுக்க இப்போதே நம்ம Man Of MysteryTamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உலகில் எத்தனையோ கட்டிட அதிசயங்கள் உள்ளன. எகிப்தின் பிரமிடுகள், சீன பெருஞ்சுவர் என பட்டியல் நீளலாம். ஆனால் இவை அனைத்தையும் விட ஒருபடி மேலே நின்று நவீன பொறியியலாளர்களுக்கே சவால் விடும் ஒரு பிரம்மாண்டம் நம் தமிழ் மண்ணில் உள்ளது. அதுதான் தஞ்சை பெருவுடையார் கோவில். சுமார் 1010ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட இந்த கோவில் இன்று 2026ஆம் ஆண்டு ஒரு சிறு கீறல் கூட இல்லாமல் கம்பீரமாக நிற்பதுதான் உலக மர்மங்களின் உச்சக்கட்டம். ஏன் இது AlienTechnology என்று அழைக்கப்படுகிறது? இன்று ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட வேண்டும் என்றால் கூட நமக்கு கிரேன், சிமெண்ட், இரும்பு கம்பிகள் என பல நவீன இயந்திரங்கள் தேவைப்படுகின்றன. ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறிய இயந்திரம் கூட இல்லாத காலத்தில் RajaRajaChola 216 அடி உயரத்திற்கு ஒரு கோபுரத்தை எழுப்பினார். அதுவும் முழுக்க முழுக்க கிரானைட் கற்களை வைத்து. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், தஞ்சாவூரை சுற்றி 100 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு ஒரு சிறிய குன்று கூட கிடையாது. பிறகு எப்படி பல லட்சம் டன் எடையுள்ள பாறைகள் இங்கே கொண்டு வரப்பட்டன? கட்டுமானத்தில் இருந்த மிகப்பெரிய சவால். தஞ்சை கோவில் வெறும் கட்டிடமல்ல, அது ஒரு இன்டர்லாகிங் அற்புதம். அதாவது கற்களுக்கு இடையே சிமெண்ட் அல்லது சுண்ணாம்பு போன்ற எந்த ஒட்டும் பொருளும் பயன்படுத்தப்படவில்லை. ஒரு கல்லை செதுக்கி அதன் மேல் மற்றொரு கல்லை பூட்டு போடுவது போல அடுக்கி கட்டியிருக்கிறார்கள். ஒருவேளை ஒரு கல்லை உருவினால் கூட மொத்த கோபுரமும் சரிந்துவிடும் அபாயம் உண்டு. அப்படி இருந்தும் பல நிலநடுக்கங்கள், புயல்கள், போர்களை தாண்டி இந்த கோவில் எப்படி அசையாமல் நிற்கிறது? இந்த கோவிலின் உச்சாணி கொம்பில் இருக்கும் அந்த கும்பம் எனப்படும் ஒற்றைக்கல் என்பது டன் எடை கொண்டது. இன்றிருக்கும் மிகப்பெரிய கிரேன்களால் கூட 80 டன் எடையை 216 அடி உயரத்திற்கு தூக்குவது என்பது மிகப்பெரிய சவால்.
அன்று சோழர்கள் இதை எப்படி சாதித்தார்கள்? அவர்கள் பயன்படுத்தியது வெறும் மனித உழைப்புதானா, அல்லது காலத்தால் மறைக்கப்பட்ட ஏதேனும் மேம்பட்ட தொழில்நுட்பமா? இந்த தொடரின் அடுத்தடுத்த பகுதிகளில் தஞ்சை கோவிலுக்கு பின்னால் இருக்கும் ஒவ்வொரு மர்ம முடிச்சையும் நாம் அவிழ்க்கப் போகிறோம். சுரங்கப்பாதைகள், நிழல் விழாத மர்மம், கருவறையின் ரகசியம் என தமிழர்களின் அறிவுத்திறன் உங்களை வியக்க வைக்கும். ThanjaiPeriyaKovilஇன் கட்டுமானத்தை பற்றி பேசும்போது முதலில் நம்மை திகைக்க வைப்பது அங்கு பயன்படுத்தப்பட்டுள்ள கற்களின் அளவு. இந்த கோவில் முழுக்க முழுக்க கிரானைட் எனப்படும் கருங்கற்களால் ஆனது. கணக்கீடுகளின்படி சுமார் 1,30,000 டன் கிரானைட் கற்கள் இந்த கட்டுமானத்திற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளன. இன்று நாம் ஒரு வீட்டிற்கு ஒரு லோடு ஜல்லி அல்லது கல் வாங்குவதற்கே பெரும் மெனக்கெடல் தேவைப்படுகிறது. ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு 1 லட்சத்திற்கும் அதிகமான டன் எடையுள்ள பாறைகளை RajaRajaChola எங்கே இருந்து கொண்டு வந்தார் என்பதுதான் முதல் மர்மம். தஞ்சாவூர் ஒரு சமவெளி பகுதி. இங்குள்ள மண் வண்டல் மண் மற்றும் செம்மண் சார்ந்தது. தஞ்சையைச் சுற்றி சுமார் 100 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு மலைகளோ அல்லது பாறைகளோ கிடையாது. அப்படியென்றால் இவ்வளவு பெரிய கற்கள் எங்கிருந்து வந்தன? ஆய்வுகளின்படி இந்த கற்கள் அனைத்தும் திருச்சியில் உள்ள மலைப்பகுதிகளில் இருந்தும் அல்லது அதற்கு அப்பால் இருந்தும் கொண்டு வரப்பட்டிருக்க வேண்டும் என தெரிகிறது. இங்கிருந்துதான் சோழர்களின் அந்த அசாத்தியமான டிரான்ஸ்போர்ட் டெக்னாலஜி தொடங்குகிறது. நவீன காலத்தில் இவ்வளவு எடையுள்ள பாறைகளை எடுத்துச் செல்ல ஹெவி டியூட்டி லாரிகள் தேவை. ஆனால் அன்று சோழர்கள் கையாண்ட விதம் பிரமிக்கத்தக்கது. அவர்கள் நீர்நிலைகளையும் தரைவழி பாதைகளையும் ஒருங்கே பயன்படுத்தினர். காவிரி ஆற்றின் கிளை ஆறுகளை பயன்படுத்தி பெரிய படகுகள் மற்றும் மிதவைகள் மூலம் கற்களை மிதக்கவிட்டு நகர்த்தி இருக்கலாம் என கருதப்படுகிறது. ஆனால் நீர்நிலைகள் இல்லாத இடங்களில் நிலப்பரப்பில் எப்படி நகர்த்தினார்கள்? இங்கேதான் யானை பலம் மற்றும் உருளை தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டது. பெரிய மரங்களை வெட்டி அவற்றை உருளைகளாக பயன்படுத்தி அதன் மேல் பாறைகளை ஏற்றி ஆயிரக்கணக்கான யானைகளை கொண்டு இழுத்து வந்திருக்கிறார்கள். ஒரு பாறையை நகர்த்தவே நூற்றுக்கணக்கான யானைகள் தேவைப்படும் நிலையில் 1,00,000 டன் கற்களை நகர்த்த எத்தனை ஆண்டுகளாகியிருக்கும்? வரலாற்று ஆசிரியர்களின் கூற்றுப்படி இந்த கற்களை சேகரிப்பதற்கும் செதுக்குவதற்கும் குறிப்பிட்ட இடத்திற்கு கொண்டு வருவதற்கும் மட்டுமே பல ஆண்டுகள் செலவிடப்பட்டிருக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், கிரானைட் என்பது உலகிலேயே மிகவும் கடினமான கற்களில் ஒன்று. வைரத்திற்கு அடுத்தபடியாக கடினத்தன்மை கொண்டது. இரும்பு உளி கொண்டு கிரானைட் கல்லை செதுக்குவது என்பது மிக கடினமான வேலை. ஆனால் சோழர் காலத்து கலைஞர்கள் எந்த ஒரு நவீன மின்சார கருவிகளும் இல்லாமல் துல்லியமான சிலைகளையும் தூண்களையும் செதுக்கி இருக்கிறார்கள். அவர்கள் பயன்படுத்திய அந்த உளி எது? சாதாரண இரும்பு என்றால் கிரானைட் கல்லில் படும்போது வளைந்துவிடும். அதனால் அவர்கள் இரும்பை தீயிட்டு பழுக்க வைத்து அதனுடன் சில மூலிகைகளை சேர்த்து வைரம் போன்ற வலிமை கொண்ட ஒரு தனித்துவமான உலோகத்தை உருவாக்கியிருக்கலாம் என்று சில ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இதுதான் தமிழர்களின் அந்த ரகசிய உலோகம் மற்றும் இடமாற்ற தொழில்நுட்பம். இந்த கற்களை கொண்டு வருவது ஒரு சவால் என்றால், கொண்டு வந்த கற்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி ஒரு 216 அடி உயர கோபுரத்தை உருவாக்குவது என்பது அதைவிட பெரிய சவால். குறிப்பாக அந்த கோபுரத்தின் உச்சியில் இருக்கும் அந்த 80 டன் எடையுள்ள ஒற்றைக்கல். ஒரு சிறிய கிரேன் கூட இல்லாமல் அத்தனை உயரத்திற்கு அந்த பாறையை எப்படி ஏற்றினார்கள்? தஞ்சை பெரிய கோவிலை பார்க்கும் எவரும் முதலில் வியப்பது அதன் உச்சியில் இருக்கும் அந்த கும்பம் எனப்படும் ஒற்றை பாறையைத்தான். இதன் எடை மட்டும் தோராயமாக 80 டன்.
ஒரு கற்பனைக்காகச் சொன்னால் சுமார் 15 முதல் 20 யானைகளின் மொத்த எடையை ஒரே கல்லாக மாற்றி அதை 216 அடி உயரத்தில் கொண்டு போய் வைப்பதற்கு சமம். இன்று உலகிலேயே மிகப்பெரிய கிரேன் இயந்திரங்களை கொண்டு வந்தாலும் இவ்வளவு உயரத்திற்கு இந்த எடையை தூக்கி நிலைநிறுத்துவது என்பது மிகப்பெரிய இன்ஜினியரிங் சவாலாக இருக்கும். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இது எப்படி சாத்தியமானது? இங்கேதான் ராஜராஜ சோழனின் அறிவுத்திறனும் தமிழர்களின் தனித்துவமான கட்டுமான நுட்பமும் வெளிப்படுகிறது. இந்த கல்லை உச்சிக்கு கொண்டு செல்ல சோழர்கள் பயன்படுத்தியதாக கருதப்படும் தொழில்நுட்பம்தான் சாரப்பள்ளம். இந்த கல்லை செங்குத்தாக தூக்குவது சாத்தியமில்லை என்பதை உணர்ந்த சோழர்கள் ஒரு மாற்று வழியை தேர்ந்தெடுத்தனர். கோவிலின் கட்டுமான இடத்திலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சாரப்பள்ளம் என்ற இடத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய சாய்வு பாதை அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதாவது 216 அடி உயரத்தை எட்டுவதற்கு மிக நீண்ட தூரத்திலிருந்து மெதுவான ஏற்றம் கொண்ட ஒரு மண்ணாலான பாதையை உருவாக்கினார்கள். இந்த நீண்ட பாதையில் ஆயிரக்கணக்கான யானைகள் மற்றும் மனிதர்களை கொண்டு உருளை மரங்களின் உதவியோடு அந்த 80 டன் கல் மெல்ல மெல்ல மேலே தள்ளிக்கொண்டு செல்லப்பட்டது. இது கேட்பதற்கு எளிதாக இருக்கலாம். ஆனால் 6 கிலோமீட்டர் தூரத்திற்கு அத்தனை உயரத்தில் ஒரு தற்காலிக மண் பாதையை அமைப்பதும் அதன் உறுதித்தன்மையை காப்பதும் ஒரு நவீன பாலத்தை கட்டுவதற்கு சமமான வேலை. இருப்பினும் சமீபத்திய சில ஆய்வாளர்கள் இந்த 6 கிலோமீட்டர் சாய்வு பாதை என்பது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட கதையாக இருக்கலாம் என்றும் கருதுகின்றனர். ஏனெனில் அத்தனை பெரிய மண் பாதையை அமைப்பதற்கான இடவசதி மற்றும் மண் வளம் குறித்த கேள்விகள் எழுகின்றன. இதற்கு மாற்றாக சுழல் சாய்வு பாதை தொழில்நுட்பத்தை சோழர்கள் பயன்படுத்தி இருக்கலாம் என்று ஒரு தரப்பினர் வாதிடுகின்றனர். அதாவது கோபுரத்தை சுற்றியே ஒரு சுருள் வடிவிலான பாதையை அமைத்து கல்லை மேலே கொண்டு சென்றிருக்கலாம். இன்னொரு மர்மமான விஷயம் என்னவென்றால், அந்த 80 டன் கல்லை உச்சிக்கு கொண்டு சென்ற பிறகு அதை எப்படி அங்கே நிலைநிறுத்தினார்கள்? கோபுரத்தின் உச்சி பகுதி மிகவும் குறுகலானது. அங்கே ஒரு சிறிய தவறு நடந்தால் கூட கல் கீழே விழுந்து மொத்த கோவிலையும் சிதைத்துவிடும். ஆனால் இன்று வரை அந்த பாறை ஒரு மில்லி மீட்டர் கூட நகரவில்லை. சில வெளிநாட்டு ஆய்வாளர்கள் தமிழர்கள் கற்களை லேசர் கொண்டு செதுக்கும் தொழில்நுட்பத்தையோ அல்லது புவியீர்ப்பு விசையை சற்றே கட்டுப்படுத்தும் ஏதோ ஒரு ரகசிய முறையையோ கையாண்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கிறார்கள். இதனால்தான் ThanjaiPeriyaKovil இன்றும் ஏலியன் டெக்னாலஜி என்ற விவாதத்திற்கு உள்ளாகிறது. வெறும் மனித சக்தியால் மட்டுமே இது சாத்தியமா, அல்லது காலத்தால் மறைக்கப்பட்ட ஏதேனும் ரகசிய பொறிமுறையா? தஞ்சை பெரிய கோவிலை பற்றி பேசும்போது பாமர மக்கள் முதல் விண்வெளி ஆய்வாளர்கள் வரை அனைவரும் ஆச்சரியப்படும் ஒரு விஷயம் உண்டு. அதுதான் இந்த கோவில் கோபுரத்தின் நிழல் தரையில் விழுவதில்லை என்பது. 216 அடி உயரமுள்ள ஒரு பிரம்மாண்டமான கட்டிடம் பட்டப்பகலில் சூரிய ஒளியில் நிற்கும் போது அதன் நிழல் தரைப்பகுதியில் விழாமல் இருப்பது எப்படி சாத்தியம்? இது ஏதேனும் மந்திர சக்தியா, அல்லது ஏலியன்கள் கொடுத்த தொழில்நுட்பமா? இந்த மர்மத்தை உடைக்க நாம் அறிவியலையும் தமிழர்களின் நுணுக்கமான கட்டிடக்கலை கணிதத்தையும் ஆழமாக பார்க்க வேண்டும். உண்மையில் கோபுரத்தின் நிழல் விழவே விழாது என்பது ஒரு பகுதி உண்மை மட்டுமே. கோபுரத்தின் நிழல் விழுகிறது, ஆனால் அது தரையில் விழுவதில்லை. இதை கேட்கவே குழப்பமாக இருக்கிறதா?
இங்கேதான் ராஜராஜ சோழனின் அந்த ஏலியன் லெவல் மூளை வேலை செய்திருக்கிறது. ThanjaiPeriyaKovilஇன் விமானம் ஒரு படிநிலை பிரமிடு வடிவில் கட்டப்பட்டது. இதன் பீடம் மிகவும் அகலமாகவும் மேலே செல்லச் செல்ல அதன் சுவர்கள் உள்நோக்கிச் சாய்வாகவும் அமையும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. மதிய நேரங்களில், குறிப்பாக சூரியன் சரியாக உச்சிக்கு வரும்போது, கோபுரத்தின் நிழல் அதன் அகலமான அடிப்பகுதியிலேயே விழுந்து மறைந்துவிடும்படி கணக்கிடப்பட்டுள்ளது. அதாவது நிழல் தரையை தொடுவதற்கு முன்பே கோபுரத்தின் அகலமான பீடம் அந்த நிழலை தனக்குள்ளேயே விழுங்கிக் கொள்கிறது. ஆனால் மதிய நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் நிழல் விழாதா என்ற கேள்வி எழலாம். இங்கேதான் தமிழர்களின் ஒளியியல் அறிவு வெளிப்படுகிறது. கோபுரத்தின் ஒவ்வொரு அடுக்கிலும் உள்ள சிலைகள் மற்றும் தூண்களின் அமைப்புகள் விழும் நிழலை சிதறடிக்கும் வகையில் செதுக்கப்பட்டுள்ளன. இதனால் நீண்ட ஒரு நிழலாக தரையில் விழாமல் ஒளியின் கோணங்களால் அது மறைக்கப்படுகிறது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பே வருடத்தின் 365 நாட்களும் சூரியன் எந்தெந்த திசையில் நகரும், அதன் ஒளி எந்த கோணத்தில் விழும் என்பதை துல்லியமாக கணித்து ஒரு அங்குலம் கூட நிழல் வெளியே வராதபடி இந்த கோவிலை ஒரு மெகா சூரிய கடிகாரமாக மாற்றியிருக்கிறார்கள். சில வெளிநாட்டு ஆய்வாளர்கள் இந்த துல்லியமான கணக்கீடு வெறும் மனிதர்களால் சாத்தியமில்லை என்றும் ஏதோ ஒரு மேம்பட்ட தொழில்நுட்பம் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்றும் சந்தேகிக்கிறார்கள். ஏனென்றால் இன்றும் கூட ஒரு பெரிய கட்டிடத்தை கட்டும் போது அதன் நிழல் எங்கே விழும் என்பதை தீர்மானிக்க நாம் நவீன மென்பொருட்களை நாடுகிறோம். ஆனால் எந்த ஒரு கணினியும் இல்லாத காலத்தில் RajaRajaChola இதை எப்படி சாதித்தார்? இந்த நிழல் மர்மம் வெறும் அழகுக்காக செய்யப்பட்டதல்ல. கோவிலின் கருவறைக்குள் வெப்பம் சீராக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் ஒளியின் தாக்கம் அந்த பிரம்மாண்ட லிங்கத்தின் மீது ஒரு குறிப்பிட்ட விதத்தில் விழ வேண்டும் என்பதற்காகவும் திட்டமிட்டு செய்யப்பட்டது. இன்றும் ஜெனரேட் இமேஜ் வித் சைஸ் என்று நவீன தொழில்நுட்பத்தில் நாம் தேடினாலும் இந்த நிழல் ரகசியத்தின் முழுமையான சூத்திரத்தை யாராலும் கண்டறிய முடியவில்லை. இதுதான் தமிழர்கள் உலகிற்கு விட்டுச் சென்ற விடை தெரியாத மர்மம். இன்று நாம் ஒரு சிறிய சுவரை கட்ட வேண்டும் என்றால் கூட நமக்கு சிமெண்ட், மணல் மற்றும் தண்ணீர் கலந்த கலவை தேவைப்படுகிறது. இந்த ஒட்டும் பொருள் இருந்தால்தான் கற்கள் ஒன்றோடு ஒன்று பிணைந்து நிற்கும். ஆனால் ThanjaiPeriyaKovil இத்தனை பிரம்மாண்டமாக பல லட்சம் டன் எடையில் எழுப்பப்பட்டும் அதில் ஒரு சொட்டு சிமெண்ட் கூட பயன்படுத்தப்படவில்லை என்பதுதான் உலகமே வியக்கும் அறிவியல் உண்மை. இங்கேதான் இன்டர்லாகிங் எனப்படும் கற்களை பூட்டும் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பம் என்பது ஒரு கல்லை செதுக்கும் போதே அதன் ஒரு பகுதியில் ஒரு துருத்திக் கொண்டிருக்கும் அமைப்பையும் மற்றொரு கல்லில் அதற்கு சரியாக பொருந்தக்கூடிய பள்ளத்தையும் உருவாக்குவது. இது கிட்டத்தட்ட நாம் விளையாடும் பசில் துண்டுகளை இணைப்பது போன்றது. ஒரு கல்லின் மேல் மற்றொரு கல்லை வைக்கும்போது அவை கச்சிதமாக ஒன்றோடு ஒன்று பூட்டிக் கொள்ளும். இந்த முறையில் அடுக்கப்படும் போது புவியீர்ப்பு விசையே அந்த கற்களை அதனிடத்தில் அசையாமல் அமர வைக்கிறது. ஆனால் இதில் இருக்கும் மிகப்பெரிய மர்மம் என்னவென்றால், இது ஒரு சாதாரண சுவர் அல்ல. 216 அடி உயரமான கோபுரம். சிமெண்ட் கொண்டு கட்டப்பட்ட கட்டிடங்கள் ஒரு நிலநடுக்கம் வரும்போது விரிசல் விட்டு அப்படியே சரிந்துவிடும். ஏனெனில் அந்த ஒட்டும் பொருளுக்கு அதிர்வுகளை தாங்கும் நெகிழ்வுத்தன்மை இருக்காது. ஆனால் தஞ்சை கோவிலில் பயன்படுத்தப்பட்டுள்ள இந்த பூட்டு தொழில்நுட்பம் நிலநடுக்கத்தின் போது ஒரு விசித்திரமான முறையில் செயல்படுகிறது. பூமி அதிரும்போது இந்த கற்கள் தங்களுக்குள் சற்றே நகர்ந்து அந்த அதிர்வை உள்வாங்கிக் கொள்கின்றன.
அதாவது கோபுரமே சற்றே நடனமாடுவது போல அதிர்வுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும். அதிர்வு நின்றவுடன் கற்கள் மீண்டும் அவற்றின் பழைய இடத்திற்கே கச்சிதமாக போய் அமர்ந்துவிடும். இதனால்தான் 1000 ஆண்டுகளில் இந்த தஞ்சை மண் சந்தித்த பல இயற்கை சீற்றங்களையும் ரிக்டர் அளவுகோலில் பதிவான நிலநடுக்கங்களையும் தாண்டி ஒரு சிறிய கல் கூட கீழே விழாமல் இந்த கோவில் கம்பீரமாக நிற்கிறது. நவீன பொறியியலில் பேஸ் ஐசோலேஷன் என்று அழைக்கப்படும் இந்த தொழில்நுட்பத்தை 1000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு தமிழன் எந்த ஒரு கணினி உதவியும் இல்லாமல் எப்படி திட்டமிட்டான்? இதை பார்க்கும் வெளிநாட்டு ஆய்வாளர்கள், இது மனித மூளையால் மட்டும் சாத்தியமில்லை, ஏதோ ஒரு மேம்பட்ட நாகரிகத்தின் அறிவு இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று இன்றும் வாதிடுகிறார்கள். இதனால்தான் ஜெனரேட் இமேஜ் வித் சைஸ் என்று நாம் தேடும் எத்தனையோ கட்டிடக்கலை அதிசயங்களை விட தஞ்சை கோவில் ஒரு மர்ம பொக்கிஷமாக திகழ்கிறது. தஞ்சை பெரிய கோவிலின் கருவறைக்குள் நீங்கள் நுழையும் போது ஒருவிதமான கனத்த அமைதியையும் அதே சமயம் உங்கள் உடல் முழுக்க ஒரு மெல்லிய அதிர்வையும் உணர முடியும். இது வெறும் ஆன்மீக உணர்வு மட்டுமல்ல, இதன் பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒலியியல் அறிவியல் ஒளிந்து கிடக்கிறது. பொதுவாக எந்த ஒரு பெரிய கோபுரத்தை எடுத்துக்கொண்டாலும் அது கற்களால் நிரப்பப்பட்டிருக்கும் என்றுதான் நாம் நினைப்போம். ஆனால் தஞ்சை பெரிய கோவிலின் 216 அடி உயர கோபுரம் உள்ளே கூடு போல முற்றிலும் காலியாக இருக்கிறது என்பதுதான் ஆச்சரியமான உண்மை. அதாவது கருவறையின் மேலிருந்து கோபுரத்தின் உச்சி வரை ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் உள்ளது. இந்த வடிவமைப்பு எதற்காக? இந்த கோபுரம் ஒரு மிகப்பெரிய சவுண்ட் ஆம்பிளிஃபயர் போல செயல்படுகிறது. கருவறைக்குள் மந்திரங்கள் ஓதப்படும் போது அல்லது மணிகள் ஒலிக்கப்படும் போது உருவாகும் அந்த ஒலி அலைகள் மேலே இருக்கும் அந்த 216 அடி உயர வெற்றிடத்திற்குள் சென்று மோதி எதிரொலிக்கின்றன. இந்த எதிரொலி ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ணை உருவாக்குகிறது. அந்த அதிர்வு கருவறைக்குள் இருக்கும் ஒரு மனிதனின் மூளை அலைகளை சீராக்கவும் மன அமைதியை ஏற்படுத்தவும் உதவுகிறது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், கருவறையின் சுவர்கள் 2 அடுக்குகளாக கட்டப்பட்டுள்ளன. இந்த 2 சுவர்களுக்கும் இடையே ஒரு மனிதன் நடந்து செல்லும் அளவிற்கு இடைவெளி இருக்கிறது. இந்த இரட்டை சுவர் தொழில்நுட்பம் எதற்கு தெரியுமா? 216 அடி உயர கோபுரத்தின் பல லட்சம் டன் எடையை தாங்குவதற்காகவும் அதே சமயம் கருவறைக்குள் எப்போதும் ஒரு சீரான வெப்பநிலையை பராமரிப்பதற்காகவும் இது அமைக்கப்பட்டுள்ளது. வெளியே எவ்வளவு வெயில் அடித்தாலும் கருவறைக்குள் எப்போதும் இதமான குளிர்ச்சி நிலவும். இந்த ஹாலோ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கோபுரம் கட்டுவது என்பது இன்றைய காலத்திலேயே மிக கடினமான ஒன்று. ஏனெனில் உள்ளே காலியாக இருக்கும்போது பக்கவாட்டு அழுத்தத்தினால் கோபுரம் சரிந்துவிட வாய்ப்பு அதிகம். ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே எந்த ஒரு நவீன கணித கருவிகளும் இல்லாமல் துல்லியமான சமநிலையை உருவாக்கி தமிழர்கள் இதை சாதித்திருக்கிறார்கள். இந்த கோபுரத்தின் உச்சியில் இருக்கும் அந்த 80 டன் கல்லானது ஒரு அடைப்பான் போல செயல்பட்டு அந்த ஒட்டுமொத்த கட்டிடத்தின் அதிர்வையும் கட்டுப்படுத்துகிறது. இது தமிழர்கள் வடிவமைத்த ஒரு மெகா சவுண்ட் எனர்ஜி சிஸ்டம் என்று சொன்னால் அது மிகையாகாது. தஞ்சை பெரிய கோவிலின் தரைப்பகுதிக்கு கீழே ஒரு ரகசிய உலகமே இயங்கிக் கொண்டிருந்தது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? இந்த கோவிலின் பிரம்மாண்டத்தை பார்த்து வியக்கும் நாம் அதன் பாதாளத்தில் ஒளிந்துள்ள அந்த மர்மமான சுரங்கப்பாதைகளை பற்றி பெரிதாக அறிவதில்லை. வரலாற்று ஆய்வாளர்களின் கூற்றுப்படி RajaRajaChola காலத்தில் இந்த கோவிலிலிருந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட சுரங்கப்பாதைகள் பல்வேறு திசைகளில் அமைக்கப்பட்டிருந்தன.
இந்த சுரங்கப்பாதைகள் வெறும் காற்றோட்டத்திற்காக உருவாக்கப்பட்டவை அல்ல. இவை ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக திட்டமிடப்பட்டவை. குறிப்பாக கோவிலின் கருவறைக்கு அருகிலிருந்து தஞ்சை அரண்மனைக்கு செல்லும் ஒரு ரகசிய பாதை இருந்ததாக கூறப்படுகிறது. போர்க்காலங்களில் மன்னரும் அரச குடும்பத்தினரும் பாதுகாப்பாக தப்பிக்கவும் எதிரிகளுக்கு தெரியாமல் ரகசிய பேச்சுவார்த்தைகளை நடத்தவும் இந்த பாதைகள் பயன்படுத்தப்பட்டன. அதிர்ச்சியான விஷயம் என்னவென்றால், சில சுரங்கப்பாதைகள் பல கிலோமீட்டர் தூரம் கடந்து தஞ்சையைச் சுற்றியுள்ள மற்ற கோவில்களுக்கும் நீர்நிலைகளுக்கும் செல்கின்றன. இந்த பாதைகளுக்குள் மனிதர்கள் செல்வதற்கு தேவையான ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்க ஆங்காங்கே தரைப்பகுதியில் சிறிய துளைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அந்த துளைகள் வெளியே பார்ப்பதற்கு சாதாரண கற்கள் போலவோ அல்லது அலங்கார தூண்கள் போலவோ தெரியும்படி மறைக்கப்பட்டிருந்தன. இன்று இந்த பாதைகள் பெரும்பாலானவை பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் நிலச்சரிவு ஏற்படாமல் இருக்கவும் அரசாங்கத்தால் மூடப்பட்டுள்ளன. ஆனால் இன்றும் சில இடங்களில் இந்த பாதைகளின் நுழைவாயில்களை காண முடியும். இந்த பாதைகளுக்குள் சென்ற சிலர் மீண்டும் திரும்பவே இல்லை என்ற கதைகளும் ஊர் மக்களிடையே உலவுகின்றன. நவீன தொழில்நுட்பமான கிரவுண்ட் பெனட்ரேட்டிங் ரேடார் மூலம் ஆய்வு செய்தபோது கோவிலின் அடியில் இன்னும் பல கண்டறியப்படாத அறைகளும் பாதைகளும் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த சுரங்கப்பாதைகளை செதுக்குவதற்கு சோழர்கள் பயன்படுத்திய அந்த தொழில்நுட்பம் என்ன? இருட்டான அந்த பாதைகளுக்குள் வெளிச்சத்திற்காக அவர்கள் கையாண்ட உத்திகள் எவை? இது RajaRajaChola பூமிக்கு அடியில் ஒளித்து வைத்த ஒரு விடை தெரியாத மர்மம். ThanjaiPeriyaKovilஇன் கோபுரமும் சிலைகளும் நம்மை வியக்க வைப்பது ஒருபுறம் என்றால், அந்த இருண்ட பிரகாரச் சுவர்களில் ஒளிந்திருக்கும் ஓவியங்கள் மற்றொரு பிரம்மாண்டம். இன்று நாம் வீடுகளுக்கு அடிக்கும் பெயிண்டுகள் வெறும் 10 வருடங்களிலேயே வெளுத்துப் போய்விடுகின்றன. ஆனால் எந்த ஒரு ரசாயனமும் சோழர் கால ஓவியங்கள் 1000 ஆண்டுகளுக்குப் பிறகும் இன்றும் உயிர்ப்புடன் பளபளப்பாக இருப்பது எப்படி? இங்கேதான் தமிழர்களின் பிரஸ்கோ எனப்படும் அபூர்வமான ஓவிய தொழில்நுட்பம் வெளிப்படுகிறது. பொதுவாக ஒரு ஓவியத்தை வரைந்துவிட்டு அதன் மேல் வர்ணம் பூசுவார்கள். ஆனால் சோழர்கள் கையாண்ட முறை முற்றிலும் வேறுபட்டது. அவர்கள் சுவருக்கு சுண்ணாம்பு பூசும்போதே அந்த சுண்ணாம்பு ஈரமாக இருக்கும் நிலையிலேயே வர்ணங்களை தீட்டினார்கள். இவ்வாறு செய்வதால் வர்ணங்கள் சுண்ணாம்புடன் கலந்து சுவருக்குள் ஊடுருவிவிடும். அந்த சுவர் காய்ந்த பிறகு ஓவியமும் சுவரும் வேறல்ல என்ற நிலையை அடையும். இந்த ஓவியங்களுக்காக அவர்கள் பயன்படுத்திய வர்ணங்கள் அனைத்தும் இயற்கையானவை. இலைகள், பூக்கள், காய்கறிகள் மற்றும் சில குறிப்பிட்ட கற்களை அரைத்து அந்த வண்ணங்களை உருவாக்கினார்கள். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த ஓவியங்கள் இருக்கும் இடம் வெளிச்சமே இல்லாத கருவறையைச் சுற்றியுள்ள இருண்ட பகுதி. அங்கே ஈரப்பதம் அதிகம் இருக்கும். சாதாரண ஓவியமாக இருந்தால் பூஞ்சை பிடித்து அழிந்து போயிருக்கும். ஆனால் சோழர்களின் இந்த வேதியியல் கலவை பூஞ்சைகளை தடுக்கும் திறன் கொண்டது. இன்னொரு ரகசியம் என்னவென்றால், 1930களில் இந்த ஓவியங்களை ஆய்வு செய்த போதுதான் ஒரு அதிர்ச்சியான உண்மை தெரிந்தது. சோழர்கள் வரைந்த இந்த ஓவியங்களுக்கு மேல் பிற்காலத்தில் நாயக்கர் மன்னர்கள் மற்றொரு அடுக்கு ஓவியங்களை வரைந்திருக்கிறார்கள். அதாவது ஒரே சுவரில் 2 அடுக்கு ஓவியங்கள். நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நாயக்கர் கால ஓவியங்களை சேதப்படுத்தாமல் அகற்றிய போதுதான் அடியிலிருந்த RajaRajaChola காலத்து ஓவியங்கள் அப்படியே புதிது போல காட்சியளித்தன.
1000 ஆண்டுகளுக்கு முன்பே வர்ணங்கள் மங்காமல் இருக்க அவர்கள் பயன்படுத்திய அந்த ரகசிய கூட்டுப் பொருள் எது? அந்த தனித்துவமான வேதியியல் சூத்திரத்தை இன்று வரை எந்த ஒரு நவீன ஆய்வகத்தாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இது தமிழர்களின் கலைத்திறனுக்கு மட்டுமல்ல, அவர்களின் மேம்பட்ட அறிவியல் அறிவுக்கும் ஒரு மிகச்சிறந்த சான்று. தஞ்சை பெரிய கோவிலின் நுழைவு வாயிலை கடந்ததும் நம்மை மலைக்க வைப்பது அங்கிருக்கும் பிரம்மாண்டமான நந்தி சிலை. சுமார் 12 அடி உயரமும் 20 அடி நீளமும் கொண்ட இந்த நந்தி ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட ஒரு கலை அதிசயம். சுமார் 25 டன் எடையுள்ள இந்த நந்தியை பற்றி தஞ்சை மண்ணில் காலங்காலமாக ஒரு மர்மமான கதை சொல்லப்பட்டு வருகிறது. அது, இந்த நந்தி சிலை முதலில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட போது சிறியதாக இருந்தது. ஆனால் நாளடைவில் அது ஒரு உயிருள்ள ஜீவனைப் போல தானாகவே வளரத் தொடங்கியது என்பதுதான். பழங்கால குறிப்புகளின்படி இந்த நந்தி சிலை வளர்ந்து கொண்டே போய் ஒரு கட்டத்தில் கோவிலின் மேற்கூரையை தொடும் அளவிற்கு பிரம்மாண்டமானது. இதனால் பயந்து போன அந்த கால மக்கள், நந்தி இப்படியே வளர்ந்தால் கோவிலை இடிந்து விடுமே என்று அஞ்சினர். அதன் வளர்ச்சியை தடுக்க சித்தர்கள் அல்லது தலைமைச் சிற்பிகளின் ஆலோசனையின்படி நந்தியின் முதுகில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஆணியை அடித்ததாகவும் அதன் பிறகே நந்தி வளர்வது நின்றதாகவும் ஒரு ஐதீகம் இன்றும் நிலவுகிறது. இன்றும் அந்த நந்தியின் முதுகில் ஒரு சிறிய தழும்பு போன்ற அடையாளம் இருப்பதை நீங்கள் நேரில் சென்றால் பார்க்கலாம். இந்த மர்மத்தை அறிவியல் ரீதியாக ஆராய்ந்த ஆய்வாளர்கள் ஒரு சுவாரஸ்யமான கருத்தை முன்வைக்கின்றனர். இந்த நந்தி சிலை செதுக்கப்பட்ட கல் ஒரு வகையான வளரும் தன்மை கொண்ட சிலிகா பாறையாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. சில கற்கள் காற்றில் இருக்கும் ஈரப்பதத்தை ஈர்க்கும் போது அதன் மூலக்கூறுகள் விரிவடைந்து கல்லின் அளவை சற்றே அதிகரிக்கச் செய்யும். ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு கல்லின் இந்த தன்மையை கண்டறிந்து அது இவ்வளவு துல்லியமாக வளரும் என்று கணித்துச் சோழர்கள் அதை அங்கே வைத்தார்கள் என்பதுதான் மிகப்பெரிய மர்மம். இன்னொரு ஆச்சரியமான விஷயம், தற்போது நாம் பார்க்கும் இந்த பிரம்மாண்ட நந்தி நாயக்கர் மன்னர் காலத்தில் வைக்கப்பட்டது என்று ஒரு தரப்பு கூறினாலும், RajaRajaChola அமைத்த அசல் நந்தி கோவிலின் உட்பிரகாரத்தில் ஒரு மூலையில் வைக்கப்பட்டுள்ளது. அது ஏன் அங்கிருந்து அகற்றப்பட்டது? ஒருவேளை அதுவும் வளர்ந்த காரணத்தினால்தான் மாற்றப்பட்டதா? அல்லது சோழர் காலத்து நந்தியை விட பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் என்று நாயக்கர்கள் இதை செய்தார்களா? இந்த நந்தியின் கண்கள் எப்போதும் மர்மமாகவே இருக்கும். நீங்கள் எந்த பக்கத்தில் இருந்து பார்த்தாலும் அந்த நந்தி உங்களையே பார்ப்பது போன்ற ஒரு பிரம்மையை ஏற்படுத்தும்படி செதுக்கப்பட்டுள்ளது. 1000 ஆண்டுகளாகியும் அந்த நந்தியின் முகத்தில் இருக்கும் அந்த உயிர்ப்பான உணர்வை எந்த ஒரு நவீன கலையாலும் ஈடுகட்ட முடியவில்லை. இது தமிழர்களின் சிற்பக்கலைக்கும் புவியியல் அறிவுக்கும் ஒரு மிகப்பெரிய சான்று. ThanjaiPeriyaKovil என்பது வெறும் வழிபாட்டுத் தலம் அல்ல, அது தமிழர்களின் ஒட்டுமொத்த அறிவின் ஆவணம். 10 பகுதிகளில் நாம் பார்த்த இந்த மர்மங்கள் அனைத்தும் ஒரு விஷயத்தை தெளிவாகச் சொல்கின்றன. சோழர்கள் காலத்தால் முந்தியவர்கள். வானியல், கட்டிடக்கலை, கணிதம், வேதியியல் என அனைத்தையும் ஒரே இடத்தில் RajaRajaChola ஒரு திறந்தவெளி புத்தகமாக பதிவு செய்திருக்கிறார். ஆனால் அவர் ஏன் இவ்வளவு பிரம்மாண்டமாக இத்தனை மர்மங்களுடன் இந்த கோவிலை கட்டினார்? இதன் பின்னணியில் ஒரு மிகப்பெரிய தத்துவம் ஒளிந்துள்ளது. இந்த கோவிலின் கோபுரத்தை தட்சிண மேரு என்று அழைப்பார்கள். அதாவது தென்னகத்தின் மேருமலை. மனித உடல் ஒரு கோவில் என்றால் அதன் தலைப்பகுதிதான் இந்த கோபுரம். கருவறையில் இருக்கும் லிங்கம் என்பது நம்முள் இருக்கும் ஆன்மா.
இந்த ஆன்மீக கருத்தை அறிவியலோடு இணைத்து பிரபஞ்சத்தின் ஆற்றலை ஒரு புள்ளியில் குவிக்கும் வகையில் இந்த கோவிலின் ஒட்டுமொத்த வரைபடமும் ஒரு ஸ்ரீ சக்கரம் அல்லது மண்டலா வடிவில் அமைக்கப்பட்டிருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். எந்த ஒரு வரைபடமும் இல்லாமல் வெறும் கற்பனை திறனாலும் கணித அறிவாலும் இந்த விஸ்வரூபத்தை அவர்கள் உருவாக்கியுள்ளனர். இந்த கோவில் கோபுரத்தின் உச்சியில் இருக்கும் அந்த 80 டன் கல் இன்று வரை தமிழர்களின் தலை நிமிர்வுக்கு ஒரு சாட்சியாக நிற்கிறது. அது வெறும் கல் அல்ல, அது ஒரு எனர்ஜி ரிசீவர் போல செயல்பட்டு அண்டவெளியில் இருக்கும் ஆற்றலை ஈர்த்து கருவறைக்குள் செலுத்துகிறது. இந்த கோவில் நமக்கு சொல்லும் இறுதிச் செய்தி ஒன்றுதான். இயந்திரங்கள் இல்லாமலேயே இயற்கையை வெல்ல முடியும். அழிவே இல்லாத ஒரு படைப்பை உருவாக்க முடியும். 1000 ஆண்டுகளுக்கு மேலாகியும் ஒரு நிலநடுக்கம், பல போர்கள், அந்நிய படையெடுப்புகள் என எத்தனையோ சோதனைகளை தாண்டியும் இந்த கோவில் கம்பீரமாக நிற்பதே RajaRajaChola உலகிற்கு சொன்ன மிகப்பெரிய வெற்றி செய்தி. தமிழர்களின் இந்த AlienTechnology என்பது மறைக்கப்பட்ட ரகசியம் அல்ல, அது நம் முன்னோர்கள் நமக்கு விட்டுச் சென்ற மிகப்பெரிய சொத்து. ThanjaiPeriyaKovil இன்றும் நமக்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாம் எவ்வளவுதான் தொழில்நுட்பத்தில் வளர்ந்தாலும் நம்முடைய ஆணிவேரான கலாச்சாரத்தையும் முன்னோர்களின் அறிவையும் மறந்துவிடக்கூடாது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தமிழன் எட்டிய அந்த உயரத்தை இன்றும் உலகமே வியந்து பார்த்துக் கொண்டிருக்கிறது. அந்த பெருமையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பதே நமது கடமை. கடைசியாக ஒரு விஷயம் நண்பர்களே, ThanjaiPeriyaKovil என்பது வெறும் கற்களாலான கட்டிடம் கிடையாது. அது ஒட்டுமொத்த உலக அறிவியலுக்கும் ஒரு தமிழன் விடுத்த சவால். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு எந்த ஒரு நவீன இயந்திரமும் இல்லாத காலத்தில் 80 டன் ஒற்றை கல்லை 216 அடி உயரத்திற்கு ஏற்றியது ஒரு சாதாரண மனித முயற்சியாக மட்டும் இருக்க முடியாது. நிழல் விழாத கோபுரம், நிலநடுக்கத்தை தாங்கும் பூட்டுத் தொழில்நுட்பம், இன்றும் நிறம் மங்காத ஓவியங்கள் என நாம் பார்த்த இந்த 10 மர்மங்களும் ஒரு விஷயத்தை தெளிவாகச் சொல்கின்றன. சோழர்கள் காலத்தால் முந்தியவர்கள். நவீன பொறியியலாளர்களே வியந்து நிற்கும் இந்த கட்டுமானத்திற்கு பின்னால் ஏதேனும் மேம்பட்ட AlienTechnology இருந்ததா, அல்லது நம் முன்னோர்கள் மறைத்து வைத்த ரகசிய அறிவியலா? இந்த கேள்விக்கான விடை இன்றும் அந்த ரகசிய சுரங்கப்பாதைகளுக்குள் எங்கோ ஒளிந்து கொண்டிருக்கிறது. நமது வரலாறும் பெருமையும் வெறும் புத்தகத்தோடு முடிந்துவிடக்கூடாது. 1000 ஆண்டுகள் கடந்தும் தமிழனின் தலை நிமிர்வுக்குச் சான்றாக நிற்கும் இந்த பிரம்மாண்டத்தை பாதுகாப்பதும் அதன் ரகசியங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பதும் நமது கடமை. நண்பர்களே, இந்த ஆச்சரியங்களில் உங்களை மிகவும் வியக்க வைத்தது எது? 80 டன் கல்லின் மர்மமா, வளர்ந்த நந்தி சிலையா, அல்லது நிழல் விழாத கோபுரமா? உங்களுடைய பதிலை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கோவிலில் மறைக்கப்பட்ட ரகசியங்கள் இன்னும் இருப்பதாக நீங்கள் நம்பினால் ஏஸ் என்று பதிவிடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். இதுபோன்ற அதிரடியான மர்மங்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள இப்போதே நமது ManOfMysteryTamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை தட்டுங்கள். அடுத்த ஒரு விறுவிறுப்பான மர்ம வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் மேன் ஆஃப் மிஸ்டரி.